நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறோம்னு வைங்களேன். அப்ப நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோமான்னு கேட்டா இல்லை. ஆனா நமக்கு எது எது ரொம்ப தேவையோ அதை கண்டிப்பா எடுத்துட்டு போவோம். அதை வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. இப்ப ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ எர்த்குவேக் வரோன்னே தெரியாது. அதனால குறிப்பிட்ட சில பகுதியில் தங்கி இருக்கிறவங்களுக்கு அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, நீங்க அந்த டோர் பக்கத்துல உங்க பாஸ்போர்ட், உங்களுக்கு அந்த எது எது முக்கியமான பொருளோ அதை வந்து எப்பவுமே எது பக்கத்துல வச்சிருக்கணும் தெரியுமா? டோர் பக்கத்துல வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு வேளை எர்த்குவேக் வரும்போது நீங்க வெளியே ஓடும்போது கையில எதை தூக்கிட்டு போயிடணும், அதை தூக்கிட்டு போறது ஈஸியா இருக்கும். சில நேரத்துல அந்த நேரத்துல தான் தேடிட்டு இருப்பாங்க, பிள்ளைய விட்டுருவாங்க. எது முக்கியமோ அது வந்து கை பக்கத்துல, அதாவது வெளியே ஓடும் போது அதை அப்படி எடுத்துட்டு போற மாதிரி இருக்கணும். அப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நமக்கு எது ரொம்ப முக்கியமோ அதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைப்போம். இங்க இயேசு அப்படிதான் நினைக்கிறார். அப்படிதான் நினைச்சு என்ன பண்றார் தெரியுமா? நான் இப்ப எங்க போக போறேன்? பிதா கிட்ட போறேன். அப்படி போகும்போது நான் இவங்களை இழந்துடக்கூடாது. இவங்களை இழக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நான் அவங்களை சுத்திகரிக்கணும். இயேசு உடனே எழுந்து ஒரு டவலை இடுப்புல கட்டிட்டு போய் உக்காந்து, இந்த வேத பகுதியை நான் இப்போ ரொம்ப டீட்டெயிலாக பேசினா இன்னைக்கு முடியாது. ஆண்டவருடைய அன்பு அப்படி இழுத்துட்டு போயிடும். அதாவது என்ன கழுவ நான் தான் அவர் காலை பிடிக்கணும். ஆனா இங்க பாருங்க, அவர் என்ன கழுவ அவர் என் காலை பிடிக்கிறார். அவர் யாருங்க? ஏங்க நீங்க எத்தனை பேர் காலில் விழுவீங்க? எத்தனை பேர் காலில் விழுவீங்க? இன்னைக்கு உள்ள பிள்ளைங்க பெற்றோர் காலிலே விழ மாட்டாங்க. அப்படி விழுந்தாலும் ஆசீர்வதிங்க, அவ்வளவுதான். பழைய எத்தனை பேர் காலில், யார் காலில் அங்க விழுவோம்? ஒருத்தர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், என்ன மிஸ் பண்ணக்கூடாதுன்னு அப்படியே வந்து உக்காந்து ஒவ்வொரு காலையா பிடிக்கிறார் பாருங்க. ஒவ்வொரு காலையா பிடிக்கிறார். சி, நான் கழுவப்பட நான் தானங்க அவர் காலில் விழணும். பேதுரு காலை பிடிக்கும் போது பேதுரு சொல்றான், ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, நீர் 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 ஒரு கால் இதை செய்யக்கூடாது. உடனே அவர் அவன் காலை பிடிச்சிட்டு அவனை கன்வின்ஸ் பண்றார். பேதுரு, நான் மட்டும் உன்னை கழுவலைன்னா உனக்கு என்கிட்ட பங்கு இல்லப்பா. காலை பிடிச்சிட்டு பேசுறாரு. ஏன் இழக்க?